Little Talks presents Indian two Celebrity Show. Title sponsor The Chennai Silks, powered by Pisu Pisu Pillada Sunline Refined Sunflower Oil, co-sponsored by Aachi, associate sponsor English Cafe, refreshment partner Aladi Patial, gift partner Jewel the Hamper Studio. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
எஸ், ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய கமல் ரசிகர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க?
ரசிகர் அப்படிங்கிறதுலேருந்து நான் கொஞ்சம் மாறுபடுறேன்.
ஆஹா,
அண்ணாவோட பக்தன் வெறியன் அப்படின்னு சொன்னால் அது உண்மை.
ஆமாம், கண்டிப்பா.
ம்.
அண்ட் அண்ணா அப்படின்றது ஒரு சில பேருக்கு தான் அந்த டேர்ம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாண்டிங் இருக்கு இல்லையா, அந்த பாக்கியமா இருக்கட்டும், அவர் சொல்ற விஷயமா இருக்கட்டும், என்னவா இருந்தது கமல் சாரோட இருந்த அந்த பர்சனல் பாண்டிங்? சினிமா வைஸ் நம்ம நிறைய கத்துட்டு இருந்திருப்போம் அவர்கிட்ட.
அதாவதுமா, அது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு கோயிலுக்குள் இருப்பது போல், ஒரு தெய்வத்தின் அருகில் இருப்பது போல், ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கிறது மாதிரி, ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இருக்கிற மாதிரி, ஒரு மிடில் ஸ்கூலில் இருக்கிற மாதிரி, இப்படி எல்லாம் கலந்த ஒரு கலவை.
ஆஹா,
இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டிங்கன்னாக்க, எங்கள் அண்ணா மேலே நான் பக்தன், அதனால் தெய்வம்னு சொன்னேன்.
ம்
அடுத்தது வந்து ஒரு யூனிவர்சிட்டின்னு சொன்னேன். ஏன்னா அவர்கிட்ட வந்து பல உயரிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். அடுத்தது எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு ஏன் சொன்னேன்னாக்க, அவருடைய காமெடிகளை கேட்டு நம்ம வந்து குழந்தை மாதிரி குலுங்கி குலுங்கி ரசித்து சிரிக்கலாம், அவரும் சிரிப்பார்.
ஆமா, எஸ் எஸ்.
அதனால் அது எலிமெண்ட்ரி ஸ்கூலில் சின்ன குழந்தைகள் அப்படின்னு சொன்னேன். மொத்தத்தில் பார்க்க போனால் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்ற மாதிரி எங்கள் அண்ணா வந்து ரெண்டுலேயும் ஒன்று.
ஆஹா, இந்த அளவுக்கு யாருமே வந்து கமல் சாரை டிஸ்கிரைப் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்க இந்தியன் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல சார், அதை வேற விதமா செலிப்ரேட் பண்ணிருப்போம் இந்தியனை, இப்போ வேற விதமா ஒரு செலிப்ரேஷன் நடக்குது.
இல்லை, இந்தியன் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னாக்கா வந்து அது எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கே தெரியாது.
ஆஹா,
ஏன்னா அந்த படத்தில் நான் டப்பிங்கும் பேசியிருக்கேன்.
ஆமா
அதனால் வந்து ஒரு ஒரு தடவை பார்க்கும்போதும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு ஒரு தடவை பார்க்கும்போதும் அண்ணா அவர்களுடைய நடிப்பு புதுமையாக இருக்கும். புதுசு புதுசாக, ஓ இந்த இது இப்படி பண்ணியிருக்காரு, நான் அடுத்தது பார்க்கும்போது மறுபடியும் வேறு மாதிரி இருக்கும்.
ஆமா
எத்தனை தடவை பார்த்தேன்னு எனக்கு தெரியாதுமா. அவருடைய படங்கள் எல்லாத்தையுமே ஒரு தடவை பார்க்குறது இல்லை, பல தடவை பார்க்குறது.
ஆமா, கண்டிப்பா. அண்ட் சங்கர் சாரோட இன்னும் அந்த ரிலேட்டபிளா இருக்கார்ல, இருபத்தி ஏழு வருஷமா வந்த இந்தியன் இப்போ திரும்பவும் வருது, இப்போ மக்கள் வந்து அவ்வளோ கொண்டாடுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சங்கர் சாரோட டைரக்ஷன்?
அதாவது என்றா இருந்தாலும்மா கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்ற ஒரு மீனிங் தான்மா.
ஆமா
கற்றோர்க்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு, அது எவ்வளவு காலமாக இருந்தாலும் சிறப்பு அப்படிங்கிறது தான் அண்ணாவை பொறுத்த வரைக்கும்.
ஆமா,
அவர் வந்து சங்கர் சார் அவர் மேலே வைத்திருக்கக்கூடிய அபிமானம், என்னை போன்ற ரசிகர்கள், வெறியர்கள், பக்தர்கள் அவர் மேல் வைத்திருக்கக்கூடிய ஒரு அபிமானம், இது எல்லாமே வந்து அப்படித்தான் அப்படின்றது வந்து புரியுது.
எஸ், ம்,
அந்த படம் பார்க்கும் பொழுது ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸு. இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த படம் பார்க்கும் பொழுது எப்படி இருக்க போகிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இல்லை.
ஆமா, ஓகே,
எதிர்பார்ப்பு இருக்கிறது, சந்தேகம் ஒன்றும் இல்லை. நிச்சயமாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து என்னுடைய நம்பிக்கைக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லை.
ஆமா, கண்டிப்பா. இந்தியன் பார்க்கும்போதே அவ்வளோ இம்பாக்ட் கொடுத்துச்சு. அந்த மெசேஜ் சொன்ன விதமா இருக்கட்டும், தப்பு பண்ணா தாத்தா வருவாருன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் கொடுத்துச்சு. indian two பார்க்கும்போது எந்த மாதிரி ஒரு இம்பாக்ட்ஃபுல் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
தாத்தா வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு நிச்சயமாக.
ஆமா.
அந்த மாதிரி ஒருத்தர் வந்து நிச்சயமாக சமுதாயத்தில் இருக்கலாம். அந்த படம் பார்த்ததிலிருந்து வந்து பல பேர் வந்து நாங்கள் வந்து கையூட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு திருந்தி இருக்கிறாங்க.
எஸ்.
அந்த மாதிரி எல்லாருமே திருந்திட்டாக்க அது வந்து அரசுக்கு ஒரு நல்ல பெயர் தானே.
ஆமா.
அதிகாரிகள் எல்லாம் வந்து நாங்கள் கையூட்டு வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னாலும் கையூட்டு கொடுக்க மாட்டேன்னு மக்கள் முடிவெடுத்தாலும் அது அரசுக்கு நல்ல பெயர் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து.
ம். எஸ். ஆகா, super super sir. So Kamal சாரை வந்து நம்ம நேர்ல பார்த்து ரசிச்சிருப்போம். இப்போ தியேட்டர்ல பார்க்கும்போது எந்த மாதிரி இருக்க போகுது? நீங்க சொன்னீங்க தெய்வத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. பட் ஆனா ஒரு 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 விஷயத்துலயும் இம்ப்ரூவைஸ் பண்றதுன்னு இருக்குல்ல ஆக்டிங், அதை நீங்க எந்த அளவுக்கு ரசிப்பீங்க?
அது நேரடியாகவே நான் பார்த்துருக்கேனே, நேரடியாகவே இருந்து பார்த்துருக்கேன்.
ஆமா, அதுதான்.
நான் அவருடைய பல படங்கள் பாபநாசமில் இருந்திருக்கேன், உத்தம வில்லனில் இருந்திருக்கேன், அப்புறமா வந்து உன்னைப்போல் ஒருவனில் இருந்திருக்கேன், இன்னும் பல படங்கள் அவர் தசாவதாரம் கூடவே இருந்திருக்கேன் நான்.
எஸ். ஆமா, கூடவே இருந்தீங்க.
ஆமாம், அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருடைய அந்த ஒரு ஒரு இதையும் கவனித்து கொண்டே இருப்பது, இது நடிப்பில் மட்டும் இல்லாமல் அந்த இதில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது, சுற்றி வர என்ன இருக்குது, என்ன நடக்குது, எதை பண்ணுறாங்க, எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாம் எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் அவருக்குள் குறையவில்லை.
ஆமா.
அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் குறையாது அப்படிங்கிறது தான் ஒரு என்னுடைய ஒரு கருத்து.
ஆஹா. ஆமா ஆமா, கண்டிப்பா. ஏன்னா கூட இருக்க ஆர்டிஸ்டையும் சேர்த்து அவர் மோல்டு பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சோ உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு சில விஷயமா இம்ப்ரவைஸ் பண்றது?
எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது அதெல்லாம் நான் எதைன்னு சொல்கிறது, எவ்வளவோ விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறாரு.
ஆ.
எத்தனையோ விஷயங்கள் அவர் படத்தை பார்த்து நான் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். இனி அடுத்தடுத்த படங்கள் அவர் கூட நடித்தாலும் நிச்சயமாக அவர்கிட்ட இருந்து கற்றுக்குவேன்.
ஆஹா, super sir. Enjoy the show. Thank you for joining.
நிச்சயமாமா மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை, பெற வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய அவா.
ஆமா.
மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும் அப்படின்னு ரசிக பெருமக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Yes, thank you sir. Thank you.
Thank you.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கு. ஸோ indian two உடைய செலிபிரிட்டி ஷோ வந்திருக்கிறீங்க. ஸோ எப்படி இருக்கு?
இந்தியனை முதல் வெர்ஷன் நேரடியாக பார்த்த தலைமுறை நாங்கள்லாம். அதனால் எங்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்பவே வேற மாதிரி இருக்கும். அந்த படத்தினுடைய எல்லா அம்சங்களையும் பல வருடமாக ஆசைப்பட்ட தலைமுறை.
கண்டிப்பா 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 ஓகே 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 சார், அந்த இந்தியன் டூங்கும் போது ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு நீங்க சொன்ன மாதிரி.
ரொம்ப கியூரியஸாக தான் இருக்கு, என்ன நடக்கும் இப்போ.
ஸோ அதில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து புதுசாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இந்தியன் நீங்க பார்த்தீங்க, அந்த கொண்டாட்டத்தையும் பார்த்துட்டீங்க, இந்த கொண்டாட்டத்தையும் பார்க்குறீங்க. ஸோ அதை
இல்லை, அந்த எதிர்பார்ப்பு தான் இந்த கியூரியாசிட்டியே. அதில் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு.
ஓகே ஓகே
இப்போ அடுத்த தலைமுறையில் வந்து எந்த கோணத்தில் இதை சொல்லியிருப்பாருன்னு பயங்கர எதிர்பார்ப்போட வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா.
சங்கர் சாருடைய படம் வந்து நம்மளை ஏமாத்தாதுன்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
ஓகே சார், இந்தியன் பார்த்த ஏதாவது மெமரிஸை ஷேர் பண்ணிக்கலாமா இந்தியன் டைம்ல?
ஐயோ, அதில் எனக்கு எதை சொல்கிறதுனே தெரியல. அந்த பாட்டெல்லாம், அந்த இந்தியன் படத்தோட பாட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் இல்லை, எல்லா மியூசிக் சேனல்லையும் நம்ம கேட்குற பாட்டு இல்லை, டெலிஃபோன் மணி இருந்து உப்பு கருவாடுன்னு எந்த பாட்டு எடுத்தாலும் அசத்தலாக இருக்கும்.
ஓகே.
இது கொஞ்சம் வேற தலைமுறை பாட்டு, அனிருத்தோடது வேற ஸ்டைலில் இருக்குது. இதை இவர் சங்கர் எப்படி பயன்படுத்தியிருக்காருன்னு பார்க்க போகிறேன். It's just curiosity, total curiosity.
Okay, thank you sir. நீங்க போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க indian 2 படத்தை.
நன்றி,
Thank you, thank you.
மகிழ்ச்சி, நன்றி.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? And thanks for the invite.
நல்லா இருக்கிறேன்.
Follow பண்ணி என்னை அழகாக கூப்பிட்டதுக்கு thanks.
Thank you, thank you. Okay, உங்களை வரவேற்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
<laughs>
ஸோ உங்களை வந்து நாங்கள் நிறைய ஸ்க்ரீனில் பார்த்துருக்கோம்.
ம்
ஸோ நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இந்தியன் டூ வந்து நீங்கள் பார்க்க வரீங்க.
ஓகே. ஆ
ஸோ இந்தியன் டைம் ஒன்று ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஸோ இப்போ indian 2 பார்க்கும்போது அது எப்படி இருக்கு?
எனக்கு என்னென்னா, நான் வந்து இந்தியனுக்கு அப்புறமா சங்கர் சார் இன்டர்வியூ நான் பண்ணியிருக்கேன்.
ம்
அஹ் கமல் சார் இன்டர்வியூஸும் நான் நிறையா பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, என்னோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, நான் இந்தியன் ஒன் பார்த்ததுக்கு அப்புறமா சங்கர் சார் இன்டர்வியூ நடந்தது. அப்போ கேட்டேன், நீங்கள் சார் ஏதாவது இன்ஸ்பிரேஷன் ஏதாவது இருக்குமா சார்? ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை, எனக்கு அந்த சைலன்ஸ் ஆஃப் the lamb படம் பார்த்தீங்கன்னா, கடைசியில் ஆந்தனி ஹாப்கின்ஸ் வந்து ஒரு டெலிஃபோன் பூத்துலேருந்து பேசுவார்.
ஓகே,
பேசும்போது அப்போ திரும்பி இந்த கே கேனிபல் வந்துருவானோன்னு ஒரு பயம் இருக்கும். அதை மாதிரி ஒரு கடைசியில் பேசுகிறாரு சார். அப்போ ஏதாவது இருக்குமா, ஃபாலோ அப் இருக்குமா, டூ இருக்குமான்னு அப்போவே கேட்டேன்.
அப்பவே கேட்டிருக்கீங்க.
அப்போ அன்றே கணித்தார்னு போடுவீங்கல்ல, நான் அப்போவே கேட்டேன்.
Okay okay
இல்லைங்க, அப்படியா, நான் பார்க்கலங்க, அது தெரில அப்படின்னு தான் சொன்னார்.
ஓகே
அண்ட் indian 2 எதிர்பார்க்கல. இப்போ ரீசெண்டாக அவரோட இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது இது ஒரு புது படமாக பார்க்கணும், அதோட இது இல்லாமல் இப்போ இந்த காலத்தில் எப்படி இருந்தால் பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
okay
ஸோ உங்களை மாதிரி தான் அதே எதிர்பார்ப்போடு தான் நான் இருக்கேன். இப்போ இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு நபர் இருந்தாருன்னா எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும் கண்டிப்பாக.
okay
நமக்கு கமல் சாரோட ஆக்டிங்லாம் கேட்கவே வேணாம், நம்மளாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெலாம் அது இப்படி தான் அப்படி தான் விவரித்து சொல்கிறதுக்கெலாம் இல்லை. என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் வந்திருக்கேன். ஏன்னா ட- சங்கர் சாரோட பயங்கர ஃபேன். ஸோ சங்கர் சாரோட அந்த ஒரு கிராண்டியர் இருக்குல்ல ஸ்கேல், அதையும் கமல் சாரோட அந்த ஆக்டிங்கும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கேன் நான்.
ஓகே ஓகே. Shankar sir அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம் பயங்கரமா இருக்கும்.
ஆமாம்,
அவரை நீங்க வந்து இந்தியன்ல இருந்து பார்த்துட்டு வர்றீங்க. ஸோ அவரோட நிறைய இன்ட்ராக்ஷன்லாம் இன்ட்ர இன்ட்ராக்ஷன்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க.
என் நண்பன் வரைக்கும் எந்திரன்.
ஸோ இப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு பயங்கர கம்பேக் அப்படின்னு சொல்றாங்க indian 2. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க இல்லைங்க, கம்பேக்குலாம் எதுவுமே கிடையாதுங்க. லெஜெண்டுக்கு எதுங்க கம்பேக்கு?
அதான் அதான் சார்.
ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ இப்போ நடந்த வேர்ல்ட் கப் எடுத்துக்கோங்க, அது நீங்கள் விராட் கோலியோட கம்பேக்குன்னு சொல்வீங்களா லாஸ்ட் மேட்ச்?
ஆமாம், சொல்ல முடியாது.
இல்லை இல்லை, எல்லா மேட்ச்லையும் ஹஸ் கான்ட்ரிபியூட்டட்.
ஓகே
அதனால வந்து it's not a comeback at all.
Okay
அதனால க- க- சங்கர் சாருக்குலாம் கம்பேக்லாம் தாண்டி is beyond that limit. அதனால நீ யாராவது கம்பேக்குன்னு சொன்னீங்கன்னா அது தப்புன்னு தான் நான் சொல்வேன்.
தப்பு தான் sir. Okay, thank you sir. நல்லா போய் படத்தை என்ஜாய் பண்ணுங்க.
Thanks.
Thank you, thank you,
உங்களை உங்களை மாதிரியே நானும் ஆர்வமாக இருக்கேன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. And once again thanks to Gopi and team. Thanks Gladwin.
thank you, thank you, thank you sir, thank you sir.
Enjoy.
Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் Gladwin. How are you?
நல்லா இருக்கிறேன். ஸோ இந்தியன் டூக்கு வந்திருக்கிறீங்க, இந்தியன் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்தியன் டூக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க?
Indian one வந்து நான் ஒரு ஏழு எட்டு தடவையாவது பார்த்துருப்பேன்.
ஓகே.
ஸோ ஆஸ் யூஷுவல் உலக நாயகன்கும் போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப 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 பெருசாக தானே இருக்கும்.
ஆமா, ஒரு ஒரு பிரம்மாண்டம்.
எஸ்,
ஓகே. அந்த மாதிரி இப்போ பிரம்மாண்டம்ங்கும் போது கமல் சாரை பார்த்தாலும் இந்த பக்கம் சங்கர் சார். ஸோ அவரை பத்தி சொல்லுங்க. ஏன்னா அவர் அவர் வந்துட்டாலே அந்த படம் வந்து பயங்கர பிரம்மாண்டமா தான் வரும்.
அவர் வந்து பிரம்மாண்டத்தோட நாயகனுங்க.
ஓகே.
ஸோ அந்த பிரம்மாண்டத்தோட நாயகன் வந்து உலக நாயகனோட டீம் பண்ணும்போது அது எப்படி இருக்கும்?
அது இன்னும் பிரம்மாண்டமா தான்.
I can't wait to see Senathipathi on screen.
Okay okay. கண்டிப்பா.
Waiting waiting.
Okay. அந்த இந்தியன் பார்த்த ஞாபகம் இருக்கா மேம்? எங்கேயாவது நாங்க தியேட்டர்ல போய் ஃப்ரெண்ட்ஸா பார்த்தோம், இல்லைன்னா டிவில வந்து குடும்பமா உட்காந்து பார்த்தோம்.
இல்லை, தியேட்டர்ல போய் நான் ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் டெலிவிஷன்ல வேறு சேனல்ஸ்ல போட்டப்ப பார்த்தது தான். Every time I see it, it's always goosebumps, always goosebumps.
Okay okay. இப்போ வந்து ட்ரெய்லர்லாம் பார்த்துருக்கீங்க, இந்தியன் டூவோட ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ அதில் வந்து இந்த விஷயங்கள்லாம் எனக்கு புதுசாக தெரிஞ்சது அப்படின்னா என்ன?
மொத்த படமுமே எனக்கு புதுசாக தாங்க இருக்க போகுது.
புதுசாக தான் தெரியும்.
I'm just waiting.
Okay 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 done done. So நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுங்க இந்தியன் டூவை. ஸோ நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ரொம்ப thank you ma'am. Thank you.
Thank you so much, thank you so much.
Thank you.
So வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க பரணி?
சூப்பராகவே இருக்கேன். மைக் மட்டும் லிட்ட பிடிச்சிக்கோங்க. Okay, thank you so much. உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு அப்படின்றதுனால.
நீங்க போட்டு. Yeah yeah thank you.
Okay, so how excited are you? எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க? ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணணும்னு வந்திருக்கீங்க.
Yeah yeah first time வந்து ஃபேமிலியோட வந்திருக்கேன். அண்ட் இந்தியன் ஒன் வந்து அப்போ ரொம்ப சின்ன குழந்தைன்றதுனால ப்ராப்பராக ஒழுங்காக பார்க்கல, அந்த எக்ஸைட்மெண்ட் இல்லை.
ஆமா.
பட் இப்போ வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான மூவி பஃப் தான்.
ஆஹா,
ஸோ அதனால என் அண்ணன் தான் இதுக்கு வந்து எல்லாரை விட எக்ஸைட்டடாக இருக்கும். So let him speak.
ஆமா, ப்ளீஸ்.
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks டிக்கெட்டுக்கு. ஏன்னா பேசிக்காக நான் ஒரு பெரிய மி- மிகப்பெரிய கமல் சார் ஃபேனு.
ஆஹா,
அது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டிக்கெட் கிடைச்சனாலே ஒரு ரொம்ப thanks. ஆக்சுவலாக அவ்வளோ நடந்த ஒரு நல்ல விஷயம்.
ஒரே நல்ல விஷயம் தான். உங்க ஃபேமிலி உங்களை வந்து ரோஸ்டிங்ல தான். பட் எஸ் மேம், நீங்க சொல்லுங்க, சாரும் நீங்களும் வந்து பார்த்த அனுபவம் இருக்கும்ல இந்தியன், அவர் ஷேர் பண்ணிருப்பார்ல, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு மூவி பஃப் அவங்க சொல்லிட்டாங்க.
இல்ல, எனக்கு இந்தியன் இது ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் அந்த மூவி ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
அதுவும் இன்னைக்கு வந்து இதை வந்து ஃபர்ஸ்ட் டேவே ஃபர்ஸ்ட் ஷோவே பார்க்க போறேன். ஆர்த்தியால இருந்து எனக்கு ஆர்த்திக்கு தான் thanks சொல்லணும்.
ஐயோ ஐயோ, thank me thank me.
இதெல்லாம் எப்பயாவது தான் நடக்கும், என்ஜாய் பண்ணிக்கணும்.
ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு இந்தியன் இந்தியன் ஒன்றுன்னு தான் இப்போ சொல்லணும்.
ஆமா,
மற்றபடி ஜென்ரலாக இந்தியன் படம் தான் சொல்லணும்.
எஸ்.
இந்தியன் பார்க்கும்போது நாங்கள் ரெண்டு பேர் போய் பார்த்தோம். இப்போ indian 2 பார்க்கும்போது
ஆஹா, ரெண்டு பேரோட எக்ஸ்ட்ராவா? ஓ,
ப்ளஸ் டூவோட வந்து பார்க்குறோம். அதேமாதிரி இந்தியன் பார்ட் த்ரீ எடுத்தாங்கன்னா நான் பேர பசங்க கூட வந்து பார்ப்போம்னு நினைக்கிறேன்.
அச்சச்சோ.
ஸோ பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இந்தியன் படம் பார்க்குறவங்க.
Okay, super. Yes, thank you so much. Enjoy the movie. Please have you. Yes, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி Little talks டீம்ல எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கேன். ஆ, Little talks டீம்லாம் சூப்பரா இருக்கு சார், சூப்பரா இருக்கு.
சூப்பர் சூப்பர், சந்தோஷம் சந்தோஷம்.
So how is everything going? எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு. ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு இப்போ நல்லபடியாக அப்ரோஷன் போயிட்டு இருக்கு. கூடி சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறோம்.
ஆஹா, ஆமா, கண்டிப்பா we are waiting.
ரொம்ப நல்ல அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக.
And சொல்லுங்க, ஆஸ் அ டைரக்டரா சங்கர் சாரோட படம் பாக்குறது அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை இல்லை, படுபயங்கரமான மேட்டர். ஏன்னா நம்ம சின்ன பசங்களா நல்லா என் ஊரில் கிராமத்தில் ஊரில் திரை கட்டி போடுவாங்கல்ல, அப்போ பார்த்தது இந்தியன். ஏன்னா அப்படி முன்னாடி உட்காந்து நம்ம பயங்கரமாக ஒரு இது பண்ணி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட பார்த்தது.
ஆமா
சரி, ஒரு indian two ஃபஸ்ட் டைம் நம்ம இங்கே இந்த மாதிரியான ஒரு இடத்துல பார்க்குறோன்றது ஒரு செம்ம இதாக இருக்குது. ஸோ அதனால் பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட வந்திருக்கிறோம்.
ஆமா, கமல் சார் வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணும் அப்படின்னு நான் யோசிச்சிருப்பேன். அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கிரிப்டா தான் இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, கண்டிப்பாக ஆல்ரெடி யோசிச்சு ஒன்று எழுதி வச்சிருக்கிறேன். அதனால் என்னால் நான் அதை இப்படி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது சார்.
ஆஹா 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 எஸ்
ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குல்ல, சரி ஒரு வச்சு நம்ம இப்படி ஒன்று பண்ணிடணும் அப்படின்ட்டு.
ஆ
ஸோ அதனால் நம்ம ஒன்று டக்குன்னு ஒரு அவுட்லைன் தோணும் போது சரி இது இவருக்கு பண்ணால் நல்லா இருக்கும்.
ஓகே.
அதனால் அதுவும் கண்டிப்பாக நட நல்லபடியாக நடக்கும்.
ஆஹா, அப்ரோச் பண்ணி டேட்ஸ்லாம் ஃபிக்ஸ் ஆகி அந்த மாதிரி அந்த அப்டேட் சார் ஏதாவது கமல் சார்ட்ட பேசி இப்போதைக்கு?
ஆ இல்லை இல்லை சார், நம்ம அந்தளவுக்கு இன்னும் போகலை. ஏன்னா இப்போ தானே கொஞ்சம் வளர்ந்து வரோம். அதனால் நல்லபடியாக இன்னும் ரெண்டு மூணு படங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு.
ஆஹா, சூப்பர் சார். ஸோ என்ன எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கீங்க? தாத்தா வராரு அப்படின்னு இருக்காங்க.
கண்டிப்பாக ஒரு நல்ல பெரிய எக்ஸ்பெக்டேஷன் தான். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பயங்கரமான ஒரு எல்லாருமே ஒரு இன்ஸ்பயர் பண்ண ஒரு படம். ஸோ அதுலேருந்து நம்ம இதை வேறு எந்த மாதிரி பண்ணியிருக்காரு, ஏன்னா சங்கர் சார் வந்து ரொம்ப அப்டேட்டாக இதை ஒரு விஷயம் ஹேண்டில் பண்ணியிருக்காருன்றப்போ அதை அப்போ அதில் என்ன ஒரு புது விஷயம் சொல்லியிருக்காங்கன்ற ஒரு பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறோம்.
ஆமா,
போய் பார்ப்போம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா. அண்ட் நீங்க சங்கர் சார்ட்ட பார்த்து வியந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, எனக்கு சங்கர் சார் படம் தான் இது ரொம்ப பிடிக்கும், பிரம்மாண்டம் அது எல்லாருக்கும் தெரியும். பட் ஆஸ் அ டேரக்டர் எனக்கு இந்த விஷயம் அவர் பண்றது ரொம்ப பிடிக்கும், நோட் பண்ணிருப்போம்ல, அது என்னவா இருக்கும்?
இல்லை, அதான் பிரம்மாண்டம்ன்றதை தாண்டி அதுக்குள்ளே ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்றதை தாண்டி ஒரு சமூக கருத்துன்றதை வந்து வலுக்கட்டாயமாக புகுத்தாமல் ரொம்ப யதார்த்தமாக சொல்லியிருப்பார்.
ம். ஆமா, எஸ்,
நீங்கள் இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மனோரமா பேசுகிற அந்த டயலாக்லலாம் கூட அந்த மண்ணள்ளி தூத்திட்டே பேசுவாங்களே, இப்படி எல்லாருமே ஒரு சாதாரண மக்கள் என்னென்ன வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்களோ, நீங்கள் படம் தான் பிரம்மாண்டமாக ஒரு மாதிரி எலைட்டாக இருக்குமே தவிர அதில் பேசுகிற சாதாரண மக்களோட வார்த்தை ரொம்ப சாதாரண மக்கள் வார்த்தை பயன்படுத்துகிற வார்த்தையாக இருக்கும்.
ஆமா ஆமா, எஸ்.
எனக்கு அது ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அதனால்
ஆஹா, super. Enjoy the movie sir. Thank you so much.
கண்டிப்பாக thank you.
பார்த்துட்டு படம் பார்த்துட்டு எப்படி கதற விட்டுருக்காரு அப்படின்னு பேசுறோம் நம்ம.
கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா. Thank you thank you.
Thank you thank thank you sir. வணக்கம், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
Doing great.
S, சூப்பராகவே இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க பரணி?
So happy, thanks for coming for us.
Yeah,
And என்ன எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கீங்க? சப்போஸ் இப்போ இந்தியன் ஒன் அப்படின்றதே நம்மளுக்கு அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா தெரிஞ்சது, இப்போ indian two அப்படின்னும் போது how are you feeling right now?
Obviously அதாவது அவர் அதுலேயே வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குன படம் அது. ஆஹ் இது பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்திருக்கும். ஏன்னா three sixty one degree of acting வேற சொல்லியிருக்காங்க. அண்ட் அவர் வந்து எப்பயுமே என் நம்மளை யாரையுமே வந்து அவர் ஃபெயில் பண்ணதே இல்லை.
ஆமா,
ஏன்னா கமல் சார்னா அதில் நிறைய இருக்கும். காயத்ரி சொல்லுவா, இது இப்போ ஒரு ஒரு சீனும் நீங்கள் டீகோட் பண்ணிக்கிட்டே தானே இருக்கணும் அப்படிம்பா. Don't worry.
Running கமெண்ட்ரியா போவாங்க அப்படின்னு.
ஆமாம், ஸோ அதனால எப்படியுமே அவர் படத்தை ஒரு நாலு தடவை பார்த்தாலும் எவ்ரி டைம் you see அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அதுதான் அவர். ஸோ அது பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்திருக்கும் டெஃபினெட்லி.
கண்டிப்பா. சோ டான்சர்ஸ் அப்படின்றதுனால கேக்குறேன், இந்த கதறல் ஸ்பாட் எல்லாம் வந்து வைபா தெறிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த சாங்க்கு எவ்வளவு வெயிட் பண்றீங்க?
ஆப்வியஸ்லி நாங்களே ஆடி இருக்கோம், ஏற்கனவே ஆடியாச்சு, ரெடியும்
ஆமா,
ஆமா ஆமா,
பண்ண.
ஆல்ரெடி வைப்பான வைப்ல தான் இருக்கோம். ஆடி ஆடி.
ஆல்ரெடி அந்த வைப்ல தான் வந்திருக்கோம்
ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
அப்படின்றீங்க. கமல் சார் இதுல டான்ஸ் பண்ணுவாரா, எந்த மாதிரி இருக்கும் போது அந்த அந்த சைடு ஆஃப்?
இல்ல அவரு வராருன்னு மத்தவங்களாம் தானே ஆட போறாங்க, அதனால.
ஆமா ஆமா, தாத்தா வராரு அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா ஆமா.
Okay, super. So இப்போ நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா வந்திருக்கீங்க, பசங்களை விட்டுட்டு என்ன கப்பல் கோல்ஸா?
இல்ல, தலை
ஆமாங்க.
ஆ
தலைவர் படம்னோடனே ஓகே பாப்பா வீட்ல இருங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
இருங்க இருங்க நீங்க இருங்க, நாங்க போய் என்ஜாய் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல காயத்ரிக்கு அந்த டைம்லாம் கொடுக்கணும், அதனால அஃப்கோர்ஸ் பாப்பா is now seven months பிளஸ்ல, அதனால கொஞ்சம் பாட்டியோட இருப்பாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க.
ஆஹா, ஆமா, ஆமா.
அதனால we come as நீங்கள் சொன்ன மாதிரி.
ஆக்சுவலி என்னோட இவர் ரொம்ப வெறித்தனமான ஃபேன் கமல் சாருக்கு.
ஆமா. எஸ்.
அப்படியே இப்படி கடவுள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நிஜமாவே அப்படிதான் அவருக்கு.
ஆ.
ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுன்னு நாங்கள் ரொம்ப ஈகரா.
ஆஹா, தெய்வத்தின் தரிசனம் வாங்கிட்டு போலாம் அப்படின்னு
ஆமாமா,
ஆமா, ஏகப்பட்ட தெய்வங்கள் உள்ள இருக்கு.
வந்தாச்சு.
Shankar sir, Kamal sir. So பயங்கர எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கு. பார்க்கலாம்.
Yes, of course. Please enjoy the show. Thank you.
thank you thank you.
Thank you.